ஹாய், இன்றைக்கி திருவாதிரைங்க. ஒரு சிலர் மதிய சாமி கும்பிடுவாங்க, இல்லைன்னா நைட்டு நாளைக்கும் கூட கும்பிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி மதியம் தான் கும்பிட்டோம். அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற வாழை இலை, வெத்தலை வாக்கு, எலுமிச்சம்பழம் எல்லாமே பொறிச்சிட்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சுங்க. அப்புறம் சாமிக்கு படைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா திருவாதிரை களி, 7 நாட்டுக்காய் போட்டுட்டு புளிக்குழம்பு, உப்பு பருப்பு, ரசம், பொரியல், அப்பளம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சியாச்சு. அப்புறம் மஞ்சள் புல்லாக இருக்கும் சுற்றியும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு சுற்றி வச்சுட்டு சாமிக்கு தேனுங்கிறதெல்லாம் படைச்சாச்சுங்க. படைச்சிட்டு தேங்காய் உடச்சி ஃபஸ்ட்டு நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் சூடம்லாம் காமிச்சு திண்ணூறெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்றதாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாருக்கு மேலே சுற்றி இருக்கிற மஞ்சள் கயிறு எடுத்துகிட்டு நம்ம கயிறு மாற்றிக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா வெளியே போய் நிலா தீர்த்தம் இறைச்சிட்டு விரதத்தை முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான். நீங்களாம் உங்கள் வீட்டில் எந்த டைமுக்கு சாமி கும்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.